இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அமமுக பொதுச் செயலாளர் ttv dhinakaran, பாஜகவின் தாமரை சின்னத்தில் போட்டியிட மாட்டோம் எனவும் அமமுக கட்சிக்கு தேர்தல் ஆணையம் ஒதுக்கிய குக்கர் சின்னத்தில்தான் போட்டியிடுவோம் என்றும் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.
எந்த நிர்பந்தமும் இல்லை, அச்சுறுத்தலும் இல்லைன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். எங்களுக்கு கடந்த தேர்தலில் ஒதுக்கப்பட்டு நாங்கள் போட்டியிட்ட சின்னம் ஆர்கே நகரில் நான் வெற்றி பெற்ற குக்கர் சின்னம். அதற்காக நாங்கள் வந்து உரிய நேரத்தில் தேர்தல் ஆணையத்தில் நாங்கள் மனு தாக்கல் செய்திருக்கோம். அந்த சின்னம் எங்களுக்கு கிடைத்து விடுன்னு தான் நம்புகிறோம். ஏன்னா நாங்கள் ஃபைல் பண்ண அன்னைக்கு வரைக்கும் அது யாருக்கும் ஒதுக்கப்படலை. அதனால அந்த சின்னம் கிடைக்கும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. இந்த சின்னத்தில் நிற்கிறீங்களா அந்த சின்னத்தில் நிற்கிறீங்களாங்கிற எந்த ஒரு நிர்பந்தமும் எந்த ஒரு அச்சுறுத்தலும் எங்களுக்கு இல்லை.
எண்ணிக்கை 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 அடிப்படையில் ஏதாவது கேட்டிருக்கோமா? இந்த இடங்கள்ல போட்டியிடக்கூடிய இடங்கள், விருப்பம் விருப்பமான தொகுதிகள்.
இல்லை, அதில் நான் என்ன மாதிரி கேட்டிருக்கேன்னா, எங்க உங்களுக்கு தெரியும், நம்ம ஒரு மாநில கட்சி, அது வளர்ந்து வர்ற கட்சி. எங்கள் கட்சியின் நிர்வாகிகள் நிறைய பேர் சட்டமன்ற பொதுத் தேர்தலில் போட்டியிடுவது தான் விரும்புகிறாங்க. அதனால் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட விருப்பம் தெரிவித்து என்னிடம் விருப்பம் தெரிவித்த தொகுதிகளை அந்த லிஸ்ட்டை தான் நான் அவங்கள்ட்ட கொடுத்துருக்கேன். நான் ஏற்கனவே கொடுத்துட்டேன்னு சொன்னேன். திரு அண்ணாமலை அவர்கள்ட்ட நான் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே கொடுத்துட்டேன். அது சம்பந்தமாக என்னமோ பேசி முடிவெடுக்கலாம்னு சொல்லியிருக்கேன்.
அமமுக தாமரை சின்னத்துல போட்டியிடாதான்? நீங்க நிர்பந்திக்கவில்லைன்னு சொன்னீங்களா? அது எந்த சூழல் ஏற்பட்டாலும் போட்டியிடாதான்?
அமமுகவிற்கு ஏற்கனவே தேர்தல் ஆணையம் ஒதுக்கிய குக்கர் சின்னத்தில் தான் நாங்கள் போட்டியிடுவோம்.
ஏற்கனவே தேர்தல் ஆணையம் ஒதுக்கப்பட்ட சில பேருக்கு வந்து சின்னமே ஒதுக்கப்படாம இருக்கு. உங்களுக்கு நம்பிக்கை?
அது நீங்க சொல்ற மாதிரி எங்க சின்னம் வேற யாருக்கும் அந்த ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் பேசிஸ்ல இப்ப அந்த முறையில யாருக்கும் ஒதுக்க
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.